வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இந்த வாரத்துக்கான Eviction Update, இந்த வாரம் யார் வெளியே போறா அப்படிங்கிற ஒரு பெரிய ஆவல்ல வந்து எல்லாருமே இருப்பீங்க. ஸோ இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா கடைசி எட்ஜில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதுல யார் வெளில போக போறாங்க, ப்ரொடக்ஷன் டீம் யாரை பிளான் பண்ணி வச்சிருக்காங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு மட்டும் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தோட எவிக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கடைசியில இருக்கக்கூடிய ஆட்கள் 3 பேர். பட் அன்எக்ஸ்பெக்டடா ஒருத்தவங்களை வந்து எவிக் பண்ண பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம போடுற ஓட்டுனால அங்க யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா எவிக் பண்றது இல்ல. ஸோ எல்லாமே ஒரு கண் துடைப்புக்காக தான் வச்சிருக்காங்க. சரியா, நம்ம அன்அபிஷியல் ஓட்டிங்கா இருந்தாலும் சரி, ஓட்டிங்கா இருந்தாலும் சரி, ஒரு கண் துடைப்பு தான். உள்ளுக்குள்ள யாரு கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அவங்கள மட்டும் தான் அவங்கள பொறுத்த அளவுக்கு வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அப்படிதான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்த ஓட்டிங் லிஸ்ட்ல இருக்கிற ஆள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பெருசா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து கிடையாது. ஏதோ மேல இருக்கிற ஜாக்லின், விஷால், ரயான் இந்த மாதிரி ஆட்கள் தவிர பாக்கி எல்லாருமே வந்து மிச்சர் ஆட்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. அதுலயும் கடைசியா இருக்கக்கூடிய ஆட்கள் கண்டென்ட் கொடுத்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான். பட் வந்து ஓட்டிங் மக்களோட சப்போர்ட் இல்லாம நெகட்டிவ் ஷேர்ல உள்ள ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி, சாச்சனா, இவங்க ரெண்டு பேருமே ஏதோ ஒரு விஷயத்துல நெகட்டிவ் கண்டென்ட் கூட கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் கடைசி 3 பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஆட்கள் ஆனந்தி, சாச்சனா, சிவகுமார், இவங்க 3 பேர் லாஸ்ட் 3ல இருக்காங்க. ஸோ இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித், சத்யா இருக்காங்க. ஸோ இந்த வாரத்தோட எவிக்ஷன் லிஸ்ட்ல ப்ரொடக்ஷன் டீம் இப்போ வரைக்கும் பிளான் பண்ணி வச்சிருக்க ஒரு நேம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஞ்சித் சார் தான் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ இவர் பெருசா எந்த ஒரு கண்டென்ட் கொடுக்கறது இல்ல. இதுக்கு மேல எக்ஸ்ப்ளோர் ஆக போறாரா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஸோ அந்த ஒரு காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் சாரை எவிக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த டீம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வரைக்கும் நமக்கு வந்திருக்க அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஞ்சித் சார் அப்படி தவறி போனா சாச்சனா. ஆனா இதுல ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் எல்லாமே கேப்டன்சி டாஸ்க்கை முதலே வந்து நடத்திட்டாங்க. கேப்டன் அனௌன்ஸ் பண்ற அளவுக்கு கேப்டன் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ திங்கக்கிழமை எபிசோடு வந்த உடனே கேப்டனுக்கான பொறுப்பை கொடுத்து நீங்க தான் கேப்டன் மாத்தி விட்டாங்க. பட் இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து இந்த கேப்டன்சி இதுல வந்திருக்காங்க. சாச்சனா, செப்ரி, இவங்க ரெண்டு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாச்சனா வெளியே போற லிஸ்ட்ல இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை கேப்டன்சி டாஸ்க் வைக்காம சண்டே, அதாவது திங்கக்கிழமை தான் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் வச்சு ஜெயிக்க வைக்கிற மாதிரி பிளானா, இல்ல ஒருவேளை ஏதாவது ட்விஸ்ட் இருக்குமா, இந்த சாச்சனா வச்சு ஏதாவது ட்விஸ்ட் வச்சிருப்பாங்களா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் வந்து கமெண்ட்ல போட்டுருங்க. பட் எனக்கு வந்து இது சும்மா இவங்களை கேப்டன் ஆக்கல, அப்ப நம்மளாம் பேசுவோம் இல்லையா, ஓ கேப்டன் ஆக்கல, இன்னும் கேப்டன்சி டாஸ்க் வைக்கல, அப்ப சாச்சனா தான் எவிக்ட் ஆக போறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்செல்லாம் இருக்கும் இல்லையா. சோ அது கூட ட்விஸ்டா இருக்கலாம். ஸோ அப்படி இல்லாம இப்படியும் கூட இருக்கலாம். ஒருவேளை கேப்டனா வந்துட்டாங்க, இவங்க வெளியே போக மாட்டாங்கன்னு நினைச்சிக்கிட்டு இருக்கும்போது டக்குனு அவங்க வெளியே அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானா கூட இருக்கலாம். ஸோ என்ன வேணா நடக்கலாம், என்ன நடக்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா இப்போ வரைக்கும் ப்ரொடக்ஷன் டீமோட பேர்ல இருக்கிறது ரஞ்சித், ரஞ்சித், ரஞ்சித். சரிங்களா? இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வீடியோ லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.